வணக்கம். முகேஷ் அம்பானிக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னு நான் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன தெரியுமா? ரெண்டு பேர்கிட்டையும் 9,10,000 கோடி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவர் சம்பாரித்து இன்கம்மாக சொத்தாக 9,10,000 கோடி வச்சுருக்காரு. நம்மக்கிட்ட 9,10,000 ரூபா கடனாக இருக்குது. மொத்த ஸ்டேட்டோட கடன் 9,10,000 கோடி.
Oh.
அந்த ஒத்த ஆளோட சொத்து மதிப்பு 9,10,000 கோடி. நம்ம மொத்த உள் மாநில ஜிடிபி மொத்த வருமானத்தில் கால் பங்கு கடனாக இருக்குது. 9,10,000 கோடியாக இருக்குது. ஆனால் அந்த ஒரே ஒரு ஆள் அந்த மொத்த கடனையும் நினச்சா ஒரே ஆளாக அடைக்க முடியும். நான் ஏன்டா நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போக போகிறாங்கிற மாதிரி அந்த ஆள் எதுக்கு நம்மளோட கடனை அடைக்கணும்னு தானே கேட்குறீங்க? கரெக்டு தான். இப்போ எனக்கே 3 லட்ச ரூபா கடன் இருக்குது. ஸோ தெருவுக்கு ஒரு 4 பேர் 5 பேர் கடன்காரனாக தான் இருப்பான். 4 பேர் தான் பணக்காரனாக இருப்பான்.
Yes.
முக்கால்வாசி மிடில் கிளாஸ் தான் நம்ம தமிழ்நாட்டில்.
Yes.
ஏன் ஒரு ஆளுக்கே 3 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா, அப்போ எத்தனையோ பேர் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, மருத்துவ செலவுக்கு, எஜுகேஷனுக்கு, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு, அவசர செலவுக்கு, ஏன் ஆடம்பர செலவுக்கு, இஎம்ஐ, என்னத்துக்கோ கடன், எல்லாத்துக்கும் கடன் வாங்குறாங்க.
Yes.
அப்போ தனிநபர் கடனையும் நம்ம கூட்டி ஒரு தோராயமாக கணக்கு போட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 50 லட்சம் கோடி கடன் இருக்கும். எவ்வளோ பெரிய கடன்காரன் பார்த்தீங்களா நம்ம Tamil Nadu.
Oh my God. Oh my God.
இதான் நான் இன்னைக்கு கண்டுபிடிச்சது. அம்பானியோட சொத்து மதிப்பு பாருங்கள், கூகுளில் நம்ம பார்க்குறோம். 9.10 lakh crores, 9.10 லட்சம் கோடி. அதே மாதிரி தமிழ்நாட்டோட கடன் பாருங்கள், 9,30,000 கோடியாக உயரும். அதாவது நம்ம பேசிகிட்டு இருக்க இப்போ 2025இல் 9.10 லட்சம் கோடி தான். ஏறக்குறைய ஒரே அளவு தான் இருக்கும்.